என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்ற இந்த செய்தியானது இந்த நாளில் உன்னுடைய மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்தே தீரும். ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை துணையின் வழியில் வந்த உறவு ஒன்று உனக்கு தீர்க்க முடியாத ஒரு செய்வினையை செய்து கொண்டிருக்கின்றது. கருப்பா, இது உனக்கு ஆறுதல் தரக்கூடிய செய்தியா? எனக்கு இவர்கள் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு ஆறுதலை கொடுக்கும் என்று சொல்கிறாயே என்று என் பிள்ளை கேட்கிறாயல்லவா? என் தங்கமே, கருப்பனை உணர்ந்த பிள்ளைகளுக்கு இந்த சந்தேகம் வராது. ஆனாலும் கருப்பன் உனக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களையும் பல வேதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது? நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறாய்? உனக்கு நல்லது நடந்து விடுமா என்பதில் இவர்கள் கவனம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த கருப்பன் உனக்கு இந்த விஷயத்தை இத்தனை தெளிவாக சொல்கிறேன் என்றால் எதையும் உணராமல் அப்பன் உன்னிடத்தில் பேச வரவில்லை. எந்த விஷயத்தையும் தெரிந்து கொள்ளாமல் நான் உன்னிடத்தில் சொல்ல வரவில்லை. உன்னோடு இருந்து நான் உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லா விஷயங்களுக்காகவும் உன்னுடைய மனது பட்ட கஷ்டங்கள் போதும். வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருந்தது ஒரு நேரத்தில். எப்பொழுது இந்த வாழ்க்கை துணை என்ற ஒன்று நமக்குள் வந்ததோ அத்தோடு வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் சேர்ந்தே தொடங்கிவிட்டது. இதை இல்லை என்று உன் அப்பன் நானும் மறுக்க மாட்டேன். ஏன் தெரியுமா என் குழந்தையே, குடும்பம் என்ற ஒரு சூழ்நிலைக்குள் நாம் நுழையும் பொழுதுதான் நம்மை சுற்றி பல பிரச்சனைகள் உருவாகும். நம்மை சுற்றி பல கஷ்டங்கள் உருவாகும். வாழ்க்கை என்றால் என்ன, பிரச்சனைகள் என்றால் என்னவென்று நமக்கு தெரிய வரும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து புரிந்து உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று கூட தெரியாமல் தலைகால் புரியாதது போன்ற ஒரு கஷ்டத்தை நீ அனுபவிக்க தொடங்கி விடுவாய். நாம் நாமாகவே இருந்திருக்கலாமா? நாம் இப்படியே நம் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாமா? நமக்கு எதற்கு இப்படி ஒரு வாழ்க்கை என்று கூட என் பிள்ளைக்கு பல எண்ணங்கள் தோன்ற தொடங்கி விடுகின்றது. எல்லாவற்றையும் கடந்து எப்படியும் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துதானே ஆக வேண்டும். இதை விட்டால் நமக்கு வேறு வழி இல்லை என்பது போன்ற சிந்தனைகளும் சில நேரங்களில் என் பிள்ளைக்கு தோன்றி இருக்கிறது.
வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பிறகு என் பிள்ளையே, வருகின்ற பிரச்சனைகளும் வருகின்ற சூழ்நிலைகளும் உன்னை எதுவும் செய்துவிடாது என்பதும் உண்மை. இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் உன்னை ஒன்றும் செய்யாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் இன்று உனக்கு எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேனோ அந்த விஷயத்தில் உனக்கான கவனங்கள் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் இனியும் இருக்கத்தானே போகிறார்கள். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்கும் உன்னோடு பயணிக்கத்தானே போகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை பற்றிய ஒரு செய்தியை உன்னிடத்தில் நான் சேர்க்க வரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சிகளை செய்யத்தானே வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை எப்பொழுதும் நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் நடந்ததா என்று சற்று சிந்தித்து பார். எப்பொழுது இன்னொருவர் இல்லத்திற்குள் புதுவரவாக நீ நுழைந்தாயோ, எல்லாவற்றிற்கும் முன்பாக ஒரு விஷயத்தை இன்னமும் தெளிவுபடுத்திக்கொள். கருப்பன் சொல்வது வாக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானது. யாராக இருந்தாலும் இன்னொருவரினுடைய இல்லத்திற்கு புது உறவாக சென்றது உண்மைதானே என் குழந்தையை? அப்படி இன்னொரு இல்லத்திற்கு புது உறவாக சென்ற பொழுது ஆரம்பத்தில் அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாமும் உன்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதாகத்தான் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, ஒரு சில நாட்கள் கடந்து வர கடந்து வர உனக்கிருக்கின்ற மரியாதையை குறைந்து விட்டது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்ற தொடங்கிவிட்டது. அதிலும் குறிப்பாக அந்த இல்லத்தில் இருந்த ஒரு பெண், சற்று வயதான ஒரு பெண், உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ நினைத்து வருத்தப்படும்படி நடத்த தொடங்கினாள். அவளின் பேச்சுவார்த்தைகளும் அவளின் செயல்களும் உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தியது. இதுவெல்லாம் ஒரு ஜென்மம்தானா என்று இந்த கருப்பன் சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா?
எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, நம்முடைய இல்லத்திற்குள் வரும் பொழுது அவர்களை அன்போடு கவனிக்க வேண்டியது அவர்களின் பொறுப்பு. அது மட்டுமல்ல, இது வாழ்க்கை துணை எனும் பொழுது அந்த குடும்பத்தில் புதிதாக வந்திருக்கின்ற ஒரு நிரந்தரமான உறவல்லவா? நாம் என்ன நினைத்தும் இனி அவர்களை இந்த குடும்பத்திலிருந்து தனியே பிரிக்க முடியாது. உனக்கு என்ன உரிமை அந்த குடும்பத்தில் இருக்கின்றதோ அதே உரிமையும் அதே அக்கறையும் அவர்களுக்கும் இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதுமே தான் தான் இங்கு எல்லாமும் செய்ய வேண்டும், வருகின்றவர்களை எல்லாம் நாம் அடிமைத்தனமாக நடத்த வேண்டும் என்று இவர்கள் நினைத்திருக்கின்ற அந்த எண்ணத்தை உன் அப்பன் நான் புரிந்து கொண்டேன். இவர்கள் மனது முழுக்க யாருக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு இடத்தையும் கொடுக்க துணிச்சல் இல்லை. அதாவது புதிதாக வருகின்றவர்களுக்கு எதையும் பங்கு போட இவர்களுக்கு விருப்பமில்லை. தன்னுடைய இல்லத்திலிருந்த ஒரு உறவு இவர்களை முழுமையாக நம்பும் பொழுது, இவர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இவர்கள் தவித்து நிற்கிறார்கள். இதனை என்ன செய்து கெடுக்கலாம், எந்த விஷயத்தை செய்து இவர்களின் அன்பை பிரிக்கலாம் என்பது போன்ற சிந்தனைகள் கூட அவர்களுக்குள் இருக்கின்றது. எல்லாமும் தனக்குத்தான் மொத்தமாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில்தான் என் குழந்தை உனக்கு ஒரு யோசனை வந்தது. என்ன தெரியுமா? தன் இல்லத்தில் இருப்பவர்கள் தனக்கு கட்டுப்பட வேண்டும், அவர்கள் தன் பேச்சினை மட்டும்தான் கேட்க வேண்டும் என்பது போன்ற எண்ணம் இவர்களுக்குள் எப்பொழுதுமே இருக்கும் என்றால், எதற்காக இவர்கள் நம்மை இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்தார்கள்? நாம் நாமாக தனியாக அத்தனை சுதந்திரமாக இருந்திருப்போமே, நம்மை எப்படி இந்த வாழ்க்கைக்குள் இவர்கள் கொண்டு வந்து நுழைத்தார்கள் என்றுதான் என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? உன்னுடைய யோசனைகளை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகிறது. உன்னுடைய சிந்தனைகளையும் என்னால் உணர முடிகிறது. ஆனால் இன்றிருக்கின்ற காலகட்டத்தில் எல்லார் குடும்பத்திலேயும் இது போன்ற ஒரு உறவை நான் காண்கின்றேன். இது போன்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்றவர்களை வாழவிடாமல் தடுத்து நிறுத்துகின்ற சிலரை நான் காண்கின்றேன். இவர்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வினை கொடுக்க வேண்டும். இவர்கள் செய்வது தவறு என்று இவர்களுக்கு உணர்த்த வேண்டும்.
ஆனால் எவ்வளவுதான் தண்டனையை கொடுத்தாலும் இவர்கள் திருந்துகின்ற ஜென்மம் அல்ல. தான் செய்வது தவறு என்று உணர்கின்ற ஜென்மம் அல்ல. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இல்லை. எப்பொழுதும் மற்றவர்கள் சிரித்துவிடக்கூடாது, சிறு பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்பதில்தான் இவளின் கவனமும் மொத்தமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. வாழ்க்கை அத்தனை அந்யோன்யமாக உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பெண் இவளினுடைய நடவடிக்கைகள் மட்டுமே உன்னை இந்த வாழ்க்கையை எதற்காக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனைக்குள் கொண்டு சேர்க்கிறது. நாம் எத்தனையோ கஷ்டப்பட்டு எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் நாம் ஆசைப்பட்ட இந்த வாழ்க்கையை தேடி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இந்த தருணத்தில் நமக்கு மேலும் மேலும் பிரச்சனைகள் மட்டுமே இவர்களால் ஏற்படுகிறது என்றால் இதை விட்டு ஒதுங்கத்தானே மனது யோசிக்கிறது. ஒருபோதும் இதை தொடர வேண்டும் என்று உன்னுடைய மனது யோசிக்கவில்லை. இந்த நிலையிலிருந்து இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ மீட்டெடுக்க வேண்டும் என்று சிந்திக்கும் பொழுது உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சில புரிதல்களை உனக்கு கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே ஒரு சிலருக்கு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் மீது அதிக அன்பு இருக்கும். அவர்கள் எங்கே தன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவார்களோ என்கின்ற ஒரு உணர்வு வரும். அப்படியானால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த உணர்வு தவறானது என்பதனை நீ புரிய வைக்க வேண்டும். அப்படி நீ புரிய வைத்தும் முடியவில்லை, இவர்கள் தான் சொல்வதுதான் சரி, தான் நினைப்பதுதான் சரி என்று சொல்லிக் கொண்டிருந்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பார்களே ஆனால் நீ இந்த வாழ்க்கையில் அவர்களை விட்டு பிரிந்து செல்வது நல்லது. உன்னுடைய வாழ்க்கை துணையை அல்ல, உன் வாழ்க்கையில் இத்தனை இன்னல்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணை உன் துணைக்கும் ஒரு நாள் தானாகவே புரிய வந்துவிடும். இவர்கள் எத்தனை பெரிய சூழ்ச்சிகளை நம் வாழ்க்கையில் செய்திருக்கிறார்கள் என்று, இவர்கள் எத்தனை பெரிய இன்னல்களை நம் வாழ்க்கையில் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று. உண்மையில் நம் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் நாம் வாழ வேண்டும் என்றல்லவா இவர்கள் நினைத்திருக்க வேண்டும். நாம் அழிய வேண்டும் என்று இவர்கள் நினைத்ததற்கு என்ன காரணம்? நாம் அழிய வேண்டும் என்று இவர்கள் யோசித்ததற்கு என்ன காரணம்?
நமக்கான வாழ்க்கையை, நாம் விரும்பிய வாழ்க்கையை நம் கைகளில் கொடுத்துவிட்டு அதன் பிறகு அதை நான் வாழவிட மாட்டேன் என்று சொல்லி இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தால் இவர்களுக்கு நம் மீது என்ன அக்கறை இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன் துணை புரிந்து கொள்வார்கள். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்காக வருகின்ற இந்த கருப்பன் என்னை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன என்பதனை விரைவாகவே நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் ஒரு பெண்ணை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகவும் கேவலமான ஜென்மம் என்று இந்த பெண்ணை பற்றி நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவளினுடைய இந்த நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் இந்த கருப்பனை மிகுந்த வேதனைப்படுத்திவிட்டது. ஒருவரின் வாழ்க்கையை வாழவிடாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் நிச்சயமாக எந்த வகையிலும் இந்த வாழ்க்கையில் கையில் எடுக்க முடியாதவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களால் உனக்கு எந்த நல்லதும் நடக்கப் போவது கிடையாது. உன்னால் நல்லது நடந்தாலும் அதை அவர்கள் பெரிதாக மதிக்கப் போவதும் கிடையாது. அதனால் இந்த சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு உன் அப்பன் கருப்பன் நான் சொல்வது போல இவர்கள் செய்கின்ற இந்த செய்வினைகள் உன்னை வாழவிடக் கூடாது என்று அவர்கள் மனதை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் பல விஷமமான விஷயங்களை இவர்கள் புகுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்கி உன்னுடைய நிம்மதியை கெடுக்க நினைக்கின்ற இவர்களை எல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கை இதைவிட அதிகப்படியான சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது. நீ நினைத்ததையெல்லாம் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைக்க இந்த வாழ்க்கை தயாராகிவிட்டது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த மனிதர்களை இப்பொழுதே தெரிந்து கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைத்ததே என்று சொல்லி என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மீட்டெடுக்க நீ தயாராகிவிடு. இப்பொழுதும் விட்டுவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்க்க தொடங்கி விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை காயப்படுத்த இவர்கள் துடிக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை இந்த கருப்பனின் மூலமாக நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் நடத்துவதை உன்னால் என்னவென்று உணரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். தீய எண்ணங்கள் கொண்டு யார் என்ன செய்தாலும் அது ஒருபோதும் பலிக்காது என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.